Hi friends, viral கல்யாணத்தோட third part பார்க்குறீங்க. பொண்ணு மாப்பிள்ளையோட ரொம்ப ரொம்ப சந்தோஷமான மூமெண்ட்ஸ் இது. ஃப்ரெண்ட்ஸ் புடைசூழ எப்படி சந்தோஷமாக இருக்காங்க பாருங்கள். நண்பனை கொண்டாடக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்காங்க பாருங்கள். செம்ம ஃப்ரெண்ட்ஷிப்புங்க. நண்பனை மட்டும் இல்லாமல் அவனுக்கு வரப்போகிற மனைவியையும் கொண்டாடக்கூடிய நண்பர்கள் கிடைப்பது வரந்தாங்க. யார் என்ன வேணால் சொல்லட்டும், இதே மாதிரி எப்பவும் ஒத்துமையாக இருங்க, சந்தோஷமாக இருங்க ஃப்ரெண்ட்ஸ். மாப்பிள்ளை பொண்ணையும் விட்டாங்கன்னா பாருன்னு சொல்லிட்டு ஆட வைக்கிறாங்க பார்த்தீங்களா? செம்ம கலக்கலான கல்யாணங்க இது. அடடடடடா, கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி இருந்துச்சு. நாங்களும் நிறையா கல்யாணத்துக்கு போயிருக்கோம். ஆனால் இந்த மாதிரி வந்து ஒரு கல்யாணத்தையே திருவிழாவாக மாற்றின நண்பர்கள்லாம் நான் எங்கேயுமே பார்த்ததில்ல. இங்கே தான் பார்க்குறேன். செமங்க. இந்த கல்யாணத்தில் ரொம்ப ரொம்ப அட்ராசிட்டி பண்ண அந்த பையனும் ஆடிட்டு இருக்கான் பார்த்தீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணி லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எத்தனையோ கல்யாணங்கள் நடக்குது, நம்மளும் போகிறோம் வர்றோம். ஆனால் இந்த அளவுக்கு ஒரு ரசிக்கிற மாதிரியான ஒரு கல்யாணத்தை வந்து நாங்கள் இங்கே தான் பார்த்தோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு விஷயத்தையும் முதல் நாள் நைட்லேருந்து அந்த ஃப்ரெண்டுக்கு என்ன பிடிக்கும் என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கல்யாண மாப்பிள்ளைக்கு தேவையான அத்தனையும் நண்பர்கள் வந்து கூடவே இருந்து செஞ்சாங்க. அதை பார்க்குறப்போ ஒரு வகையில் ஒரு கொஞ்சம் பொறாமையாகவும் இருந்தது. ஆனால் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது இதை பார்க்குறதுக்கு. இந்த வீடியோவை வந்து கொஞ்சம் ஸ்லோ மோஷனில் எடுத்து பார்க்கலான்னு சொல்லிட்டு எடுத்தேன். இது பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த நண்பர்களோட இந்த அட்ராசிட்டி, இந்த நண்பர்களோட இந்த ஃப்ரெண்ட்ஷிப், இந்த நண்பர்களோட ஒத்துமை, இந்த நண்பர்களோட இந்த கல்யாணத்தோட இந்த சந்தோஷமான தருணங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதனோட அடுத்தடுத்த பார்ட் கண்டிப்பாக இன்னும் இன்ட்ரெஸ்டாக இருக்கும். அதை மறக்காமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் பார்வையில் ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிறது என்ன, ஃப்ரெண்டுன்னா யார், அவங்க எப்படி இருக்கணும் அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன். சில கண்ணீர் துளிகள், சில நெருடல்கள், நிறைய நிறைய சந்தோஷங்கள், இதுதான் திருமணத்தில் நடக்கக்கூடிய அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள். ஆனால் இங்கே கண்ணீர் துளிகளை விட நிறைய நிறைய சந்தோஷங்கள் கலந்திருந்தது.
இந்த சந்தோஷங்களை பார்க்குறதுக்கு வந்து கொடுத்து வச்சுருக்கணும். நிறைய நிறைய ஞாபகங்களோடு நாங்கள் திரும்பி வந்தோம். இதை பாருங்கள், அந்த டைமில் அது ஒரு ஃப்ரெண்டு கொண்டு வந்து அந்த கலர் பேப்பர்ஸை வச்சு அடித்தார் பாருங்கள். அப்படியே அந்த என்ன சொல்கிறது, அந்த சொர்க்கங்கிறது வந்து நாங்கள் கண்ணில் அங்கே தான் பார்த்தோம். அந்த மாதிரி இருந்ததுங்க அந்த கல்யாணம். எவ்வளோ அட்ராசிட்டி பண்ணுறாங்க பாருங்கள். ரொம்ப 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 ஞாபகங்கள், ரொம்ப நினைவுகளை சுமந்துக்கிட்டு அந்த கல்யாணத்துலேருந்து நாங்கள் திரும்பி வந்தோம். எவ்வளோ அட்ராசிட்டி பண்ணுறாங்க பாருங்கள். அந்த பொண்ணை வந்து அந்த மாப்பிள்ளை கையில் தூக்கிட்டு, அடடடடடடா. நண்பர்கள் கொண்டாடி மகிழ்ந்த கல்யாணம்னா இதுவாக தான் இருக்கும். ஏன்னா நாங்கள் கண்ணில் பார்த்த அந்த சந்தோஷத்தை நீங்களும் பார்க்கணுன்னு தான் இந்த வீடியோவை வந்து ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்காக கொடுக்குறேன். மறக்காமல் இதை பற்றி கமெண்டில் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டே மறந்துடாதீங்க லைக் போடுறதுக்கு. எதுக்குடா லைக்கு லைக்குன்னு சொல்லிட்டு கேட்குறான்னு பார்த்தீங்களா? ஏன்னா ஒரு லைக் போட்டால் இந்த வீடியோவை வந்து யூடியூப் நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் பண்ணும். அந்த மாதிரி ரெக்கமெண்ட் பண்ணும்போது இந்த சந்தோஷம் நிறைய பேருக்கு கிடைக்கும் அப்படிங்கிறனால தான் நான் அந்த வார்த்தையை சொன்னேன். மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பார்ட்டில் இன்னும் இன்ட்ரெஸ்டான பார்ட்டில் சந்திப்போம். பாய்.